அந்த எழுபத்தி நாலு வயது முதிர்ந்த ஒருவர் எதற்காக அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும்? ஆஸ் அ டாக்டர் நான் மூணே மூணு கண்டிஷன் சொல்றேன். ஒண்ணு, வயது மூப்பினால வரக்கூடிய மூட்டு தேய்மானங்கள், மூட்டு விஷயங்கள், அவரால் நடக்க முடியாம போறது, படியேற முடியாது, வாஜ்பாய்க்கு இருந்த மாதிரி. இரண்டாவது, இதயத்திலேயோ மூளையிலேயோ சிறுநீரகங்கள பிரச்சனை இருக்கணும். மூன்றாவது, ஏதாவது சடன் இல்னஸ், அதாவது ஸ்ட்ரோக் மாதிரி விஷயமோ இல்ல வேற ஏதாவது ஃபீவரால ஒரு விஷயம். இது இது மூன்றாவது. என்ன இதுல நான் opinion tamil நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த மூன்றுமே எனக்கே வந்தாலும் என்னால டேபிள் டென்னிஸோ ஷட்டில் காக்கோ விளையாட முடியாதுங்க. அப்புறம் இவர் எப்படிங்க உடம்பு சரியில்லாம டேபிள் டென்னிஸ் விளையாடினாரு? அங்கேயே முடிஞ்சு போச்சு, பூனை குட்டி வெளியே வந்துருச்சு. சி பி ராதாகிருஷ்ணன் போறாரு ஏர்போர்ட்டுக்குன்னா நாலு மத்திய மந்திரி போயிட்டு அவருக்கு மாலெல்லாம் அணிவிச்சு சால்வெல்லாம் போட்டு கையோட கூட்டு வரீங்க. ஒருத்தர் உடம்பு சரியில்லை எழுதி வச்சுட்டு போனார், அவரை ஹாஸ்பிட்டல்ல போய் ஏதாவது பார்த்த பிறகு போட்டோ வந்துச்சா? நான் பார்க்கல. அந்த மாதிரி செய்தி எல்லாம் வராமல் இது போன்ற அவரு வந்து இதுக்கு பென்ஷன் கேட்கிறான்னு செய்தி வருது இல்லையா, இதுவே எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? அது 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 வந்து திட்டமிட்டு பண்ற அவமானம் தானே. This is pure dictatorship. என்ன அவர்கள் சொல்றார்களோ அதை செய்ய வேண்டிய நிலையில் தான் ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருந்தார் இந்த ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு நாம எல்லாம் வெட்கப்பட வேண்டிய விஷயம்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணை செயலாளர் மருத்துவர் திரு சஃபி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் துணை குடியரசுத் தலைவராக இருந்த jagdeep dhankar அவர்கள் அவருடைய பதவியை வந்து சென்ற மாதம் ராஜினாமா பண்ணார். இப்ப புதிய துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் என்பதும் வரக்கூடிய செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிற சூழ்நிலையில இப்போ அவர் அவர் என்னாச்சு, அவர் என்ன பண்ணுகிறார், வீட்டுலதான் இருக்கிறாரா, வெளியவே வரமாட்டாரு அப்படின்ற கேள்விகள் எல்லாம் இருந்துச்சு. இப்போ நேற்றைக்கு வந்து அவர் தனக்கு பென்ஷன் வேணும், அது எம்எல்ஏவாக இருந்த போது எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பென்ஷனை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் விண்ணப்பம் செய்திருக்கிறதாக தகவல் என்பது வருது. அவர் ராஜினாமா பண்ணதே உடல்நிலை சரியில்லை அப்படின்ற காரணத்தை காட்டி தான் ராஜினாமா பண்ணாங்க. ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒரு நபரை பென்ஷன் கேட்டு விண்ணப்பிக்கக்கூடிய அளவுக்கு bjp நடத்துது அப்படின்னு சொல்லி பாக்குறதா, இல்ல அவர் இன்னும் லைம்லைட்ல தான் இருக்கிறாரு, அவர் ஏன் இப்படி தேடுறீங்க, அவர் வந்து பென்ஷன் கூட அப்ளை பண்றாரு பாருங்க அப்படின்ற செய்தியை காட்டுவதற்காக இப்படியான விஷயம் நடக்குதா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்னன்னா, ஆஹ் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு மாத கால இடைவெளி கிட்டத்தட்ட ஆயிப்போச்சு. ஒரு அவருடைய ஒரு சின்ன ஒரு ட்ராக் ரெக்கார்டும் நம்ம ஞாபகப்படுத்தணும்.
வெஸ்ட் பெங்காலுடைய கவர்னரா இருக்காரு. ஆஹ் எப்படி ஆர் என் ரவி இங்க செயல்படுகிறாரோ கிட்டத்தட்ட அதே விஷயத்தை தான் அங்க செஞ்சார் அவரு. ஆஹ் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு மிக கடுமையான நெருக்கடியை கொடுக்கிறாரு, எல்லா விஷயத்திலையும் நெருக்கடி கொடுக்கிறாரு. அந்த விஷயத்தை வச்சு அவர் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து இப்போ எப்படி சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு அளிக்கிறாங்களோ அதே மாதிரி ஆதரவு அளித்து அவரை வந்து கொண்டு வந்து துணை குடியரசுத் தலைவர் சொல்லிட்டு இங்க அவரை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அப்பாயிண்ட் பண்ண பிறகும் இந்த மாதிரி கவர்னர்களுடைய தன்னிச்சையான செயல்பாடுகளை, அரசியல் அமைப்புக்கு எதிரான நிலைப்பாடுகளை தொடர்ந்து ஆதரித்து வந்த நபர், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆஹ் அவருடைய கான்ஸ்டிடியூஷன் போஸ்டுக்கு எதிராகவே பேச பேசி கொண்டிருந்த நபர், அதுவும் உச்ச நீதிமன்றத்தை கூட கேள்வி கேட்பார். அவரு அவரு அவர் இது பண்ணாத இடமே கிடையாது. நம்ம அந்த ஆளுநர்களுக்கு எதிராக வந்த அந்த தீர்ப்புல வந்து உச்ச நீதிமன்றத்தை கடுமையா விமர்சித்தார். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை வந்து உச்ச நீதிமன்றம் சூப்பர் பார்லிமெண்டான்னு கேட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக ஒரு பேசும் பொருளாக, இங்கிலீஷ்ல சொல்ல போனா he was very very abrasive and partisan. அப்ரேசிவா தான் பேசுவாரு. யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அவங்கள வந்து நோகடிக்கணுங்கிற பட்சத்திலே பேசுவாரு. பார்ட்டிசனாவே இருப்பார். ஒரு தலை சார்பாவே தான் இருப்பார் எப்பவுமே. ஒரு ஒரு துணை குடியரசுத் தலைவருங்கிற அவருடைய பொறுப்பையும் மீறி ஒரு தலை சார்பாகவே பேசிக்கொண்ட நபராகவே இருந்து கொண்டிருந்தார். இந்த மாதிரி பாஜகவிற்கு மிக ஆதரவாகவும் பாஜக என்ன செய்தாலும் அதற்குண்டான முழுமையான ஆதரவை தெரிவித்து வந்த அவர் திடீர்னு வந்து ஒரு நாள் காலையில ஹவுஸ வந்து அவர் நடத்தி கொண்டிருக்கிறார், ராஜ்யசபா ஹவுஸ. திடீர்னு அங்கங்க ஒரு ஒரு மீட்டிங்கும் இருந்தது, அவருக்கு பிசினஸ் எக்கனாமிக் ஃபாரம் மீட்டிங்கும் இருந்துச்சு. ஈவினிங் திடீர்னு அவருடைய ராஜினாமா வருது. நாடே வந்து வேற ஏதோ பேசிக் கொண்டிருந்த நாடு திடீர்னு இவருடைய ராஜினாமா பார்த்து ஆச்சரியப்படுது, என்னடா இது திடீர் ராஜினாமா பண்றாங்க. இதுல யா நம்ம opinion tamilல மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ராஜினாமா பண்ணத பண்ணதுக்கான மெயின் விஷயம் அவரோட ஹெல்த் பத்தி சொன்னாரு. ஆஸ் அ டாக்டர் நான் நான் ஒரு சஜஷன் என்ன சொல்வேன்னா, இந்த நாட்டுக்கு ஒருத்தர் துணை குடியரசுத் தலைவராக இருந்தார், அவர் ஹெல்த் கன்சர்ன் பத்தி நான் மென்ஷன் பண்ணி ரெசிக்னேஷன் தர்றாருன்னா, குடியரசுத் தலைவரோ பிரதமரோ உள்துறை அமைச்சரோ அவர் கட்சியை சார்ந்த முக்கியமான நபர்களான நட்டாவோ ராஜ்நாத் சிங்கோ அவருடைய ஹெல்த்தை பத்தி எந்த விதமான விஷயமும் பேசல. அவரை அவர் குடியரசு துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா பண்ணத பிரதமர் மோடி அவர்கள் உடனடியாக அங்கீகரித்து போஸ்ட் போடுறார்.
அவரு இப்ப அவரு நாலரை மணிக்கு ரெசிக்னேஷன் தர்றாருன்னா வித்தின் ஒன் ஹவருக்குள்ள மோடி அவர்கள் வந்து அதை அங்கீகரிக்கிறார். அப்போ உள்ள என்ன நடந்திருக்குங்கிற அந்த ஒரு மர்ம தேசம் இருக்கு இல்லையா, அது ஒரு மிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த மித்து இருக்கு இல்லையா, அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையே. கொஞ்ச நாளா இப்ப நானே கூட அன்னைக்கு பேசும்போது துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தல் தந்தி சேனல்ல கேட்டேன், எங்க போனார் பழைய குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர், அவர் எங்க இருக்கிறார், வேற போட் அவர் என்ன ஆச்சு அவருக்கு, எல்லாம் அவர் அவருக்காக வந்து ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டு அவர் எங்க இருக்கார் நம்ம கேட்க வேண்டிய நிலைமையில இருக்குதா நாடுன்னு கேட்டேன். இது என்ன எந்த அளவுக்கு கொண்டு போகுதுன்னா, ராஜஸ்தான் அவருடைய பூர்வீகம், ராஜஸ்தான்ல இப்ப அவருக்கு ஓட்டாவது இருக்காங்கிறது தெரியல. ஏன்னா இருக்கிற மாநிலங்கள் ஒவ்வொரு ஓட்டா எடுத்துட்டு வராங்க, அவருக்குரிய ஓட்டாவது விட்டு வச்சிருக்காங்களா பாஜகன்னு நமக்கு தெரியல. முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு எம்பி நம்ம யஷ்வந்த் வர்மான் ஒரு ஜட்ஜுடைய வீட்டுல பணங்கள் எரிந்து போய் கிடைக்கிறது. எரிந்த பண குவியல்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதை பற்றி பேச வேண்டும்னு ஒரு அறுபத்தி நாலு எம்பி வந்து எழுத்துப்பூர்வமா திரு jagdeep dhankar அவர்களுக்கு வந்து கொடுக்கிறாங்க. இதை அவர் ஒப்புக்கொண்டார். இவ்வளவுதான் மேட்டர். இதை அது எடுத்து பேச ஒப்புக்கொண்டார். இது எந்த அளவு பாஜக வந்து அவங்களுக்கு வந்து மனசு வலிச்சிருக்குன்னா, இதை நாம தானே கொண்டு வந்திருக்கணும், இதை நாம கொண்டு வந்து நாம பேசி நாமளே முடிச்ச மாதிரி நம்மளுக்குண்டான நேம் வந்திருக்குமே, நம்ம மார்த்தட்டி கொண்டு இருந்திருக்கலாமே, இதையும் நம்ம கிட்ட சொல்லாம இவர் எப்படி ஒப்புக்கொள்ளலாம்? அடுத்த செகண்ட் ரெண்டு முக்கியமான அமைச்சர்கள் பெயரோடையே வந்துருச்சு, நட்டா அவர்கள் ரிஜு அவர்களும் அவரை பார்த்து சந்திக்கிறாங்க. அவர் உடனடியாக ராஜினாமா கொடுக்கிறார்.
ம்.
காலையில ஹவுஸுக்கு வந்து பேசிட்டு இருந்தவருங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சாயந்தரம் ராஜினாமா, லீவு கூட சொல்லல, ஒரு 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 வாரம் லீவ் எடுத்துக்கிடுறேன், எனக்கு பதில் வேற யாராவது நீங்க போடுங்க, அது கூட கேட்கல. இல்ல ஒரு ஒரு மாசம் லீவு தாங்க. ஏன்னா பத்து நாளுக்கு முன்னாடி தான் இந்த ராஜினாமா நடந்து பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு போரம்ல அவர் பேசுறாரு. அந்த போரம்ல இதே jagdeep dhankar மிக தெளிவாக சொல்லுகிறார், நான் ரிசைன் ஆகுறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் வரை jagdeep dhankar இங்கதான் இருப்பேன், துணை குடியரசுத் தலைவர் தான் நான் இருப்பேன்னு ஆணித்தரமாக சொன்ன மனிதர் எப்படி பத்தே நாளில் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ரெசிக்னேஷன் கொடுப்பார்?
ஆனா amit shah என்ன சொல்றாரு அப்படின்னா, amit shah வந்து ஒருத்தர் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு போறாருன்னா விடுங்களேன், ஏன் அதை போட்டு தோண்டி துருவி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை வந்து விட்டுருங்க அப்படின்றாங்க.
சரி,
இன்னொரு பக்கம் பிடிஐ நிறுவனங்கள், செய்தி நிறுவனங்கள்லாம் என்ன செய்தி வெளியிடுறாங்கன்னா, அவங்க வழக்கம் போல யோகா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு, டேபிள் டென்னிஸ் விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு, அவர் நல்லா தான் இருக்கிறாரு, ஆனா எதிர்கட்சிகள்லாம் தேவையற்ற ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்கன்ற ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க.
ஏ ரொம்ப ரொம்ப வேலிடான கொஸ்டின் நீங்க கேட்டது. வயதானவர், he is seventy four, அது ஒரு கட் ஆஃப் பாயிண்ட். அது எழுபத்தி நாலுங்கிறது ஆர் எஸ் எஸ் உடைய கட் ஆஃப் பாயிண்ட். அந்த எழுபத்தி நாலு வயது முதிர்ந்த ஒருவர் எதற்காக அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும்?
ம்.
ஆஸ் அ டாக்டர் நான் மூணே மூணு கண்டிஷன் சொல்றேன். ஒண்ணு, வயது மூப்பினால வரக்கூடிய மூட்டு தேய்மானங்கள், மூட்டு விஷயங்கள், அவரால் நடக்க முடியாம போறது, படியேற முடியாது, வாஜ்பாய்க்கு இருந்த மாதிரி. இரண்டாவது, இதயத்திலேயோ மூளையிலேயோ சிறுநீரிலோ சிறுநீரிலோ பிரச்சனை இருக்கணும். இந்த இந்த ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை வயதான. மூன்றாவது, ஏதாவது சடன் இல்னஸ், அதாவது ஸ்ட்ரோக் மாதிரி விஷயமோ இல்ல வேற ஏதாவது ஃபீவரால ஒரு விஷயம். இது இது மூன்றாவது. என்ன இதுல நான் opinion tamil நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த மூன்றுமே எனக்கே வந்தாலும் என்னால டேபிள் டென்னிஸ் விளையாட முடியாது. <laughs> என்னால டேபிள் டென்னிஸோ ஷட்டில் காக்கோ விளையாட முடியாதுங்க. அப்புறம் இவர் எப்படிங்க உடம்பு சரியில்லாம டேபிள் டென்னிஸ் விளையாடினாரு? அங்கேயே முடிஞ்சு போச்சே, பூனை குட்டி வெளியே வந்துருச்சே. இவங்க பொய்ய மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்ய சொல்றதுதான் மிகப்பெரிய காமெடியே, அபத்தமே. அது எவ்வளவு பெரிய அபத்தம்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நாட்டு மக்களே. அவ்வளவு லூசா நாட்டு மக்களுக்கு இது தெரியாம இருக்கு. அப்போ நீங்க எதை மறைக்கிறீர்கள்? நாட்டு மக்களிடம் நீங்க எதை மறைக்கிறீங்க? அப்போ அந்த ஜட்ஜோட விஷயத்துல இவர் எந்த விஷயத்தை தலையிட்டு இருக்கிறார்? அந்த ஜட்ஜோட விஷயத்துல இவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கிறது? இவருடைய அந்த ஜட்ஜோடைய மேட்டர்ல இவருடைய ஒப்பீனியன் என்ன? எதை வச்சு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டார்? எதை அது அவர் பேசுவதாக இருந்தார்? எதை அவர் தீர்மானிக்கிறதாக இருந்தார்? ஏன்னா ரொம்ப முக்கியமா அந்த கமிட்டியுடைய இது பத்தி பேசப்போ சொல்லிட்டு இருந்தார். அந்த அந்த ஜட்ஜுகள் அப்பாயின்மெண்ட் கமிட்டியோட இதை பத்தியும் பேச போன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்த திரு jagdeep dhankar அவர்கள் திடீரென விலகுறார்னா அப்ப உள்ள இருக்கிற சூட்சமம் இவங்க என்ன செய்தாங்க? அதனாலதான் amit shah பதறுகிறார். அவருதான் விளையாட்டு டென்னிஸ் விளையாடுறா, எல்லாம் பண்றாரு, உடம்பு சரியில்லைன்னு சொல்றது பதறதுக்கு காரணம் என்னன்னா, இவ ஏதோ யோகா மட்டும் சொல்லியிருந்தாலாவது நாமளும் ஒத்துந்திருப்போம், அக்செப்ட் பண்ணிட்டு இருப்போம். அங்க ஒரு டென்னிஸ் போச்சு பாத்தீங்களா, அங்கேயே முடிஞ்சு போச்சு சொல்லி. ஏன்னா நான் சொன்னேன், இந்த எழுபத்தி நாலு வயது உள்ள நம்ம நாட்டுல இல்ல உலகளாவிய இடத்துல இருக்கிற அவ்வளவு பேருக்கு வரக்கூடிய நோய்கள் இவ்வளவுதான். அதுவும் ராஜினாமா செய்யக்கூடிய அளவு வரக்கூடிய நோய்கள். அப்ப நீங்க ராஜினாமா செய்யக்கூடிய அளவு வருகிற நோய்கள் வந்து ரெண்டு வாரத்துல நீங்க போய் டென்னிஸ் விளையாடுறீங்கன்னா எங்க என்ன என்ன யாரை ஏமாத்துறீங்க? இது இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். அந்த செவன்டி ஃபோர் இயர்ஸ் சொன்ன இல்லையா, எழுபத்தி நாலு வயசு, அங்கேயே இன்னொரு செக் இருக்கு. ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா, எழுபத்தி ஐந்து வயது நெருங்கி விட்டால் அவர்கள் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடாது. அது மோடிக்கு மட்டும் விதிவிலக்கான்னு நமக்கு தெரியல. அந்த பாயிண்ட்ல அந்த பாயிண்ட்டை வச்சு இவரை போக சொல்லி இருந்தா அப்போ முதல்ல திரு மோடி அவர்களை போக சொல்லியிருக்க வேண்டும்.
அதை செய்யாம jagdeep dhankar மட்டும் எந்த வகையில குறைவானவர் மோடியை விட? காரணம், இவரு ஜாட் இதுல சேர்ந்தவரா, மோடி அதுல சேராதவர், அதனால இவரை வந்து போக சொன்னாங்களா? மூணாவது விஷயம், டெல்லி தேர்தல் அந்த அந்த தேர்தல் எல்லாம் வரும்போது இவரை வந்து அரவணைத்து கொண்ட பாஜக இப்போ பீகார் தமிழ்நாடு தேர்தல் எல்லாம் வரும்போது ஓபிசி சார்ந்தவரை பொறுத்தவரை உள்ள இழுக்குதா? அதற்காக பலிகடா ஆகப்பட்டாரா jagdeep dhankar? அப்போ ஓம் பிர்லா எங்க போவார்? அடுத்தது அடுத்த செக் ஓம் பிர்லாவுக்கா? அது என்ன மியூசிக்கல் சேரா? அது வந்து vice president சேரா இல்ல மியூ இல்ல மியூசிக்கல் சேரா? இந்த ஸ்பீக்கர் சேர் இதெல்லாம் மியூசிக்கல் சேர் மாதிரி வச்சிருக்கீங்களா? இது என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன விஷயம் விஷயத்தை வந்து வெட்ட வெளியாக மக்களிடம் எதுவுமே சொல்லாமல், உதாரணமா நான் சொல்றேனே, ஒரு constitutional second highest constitutional post of Republic India, இந்த second highest constitutional post of Republic இந்தியால ஒருத்தர் இருக்கிறவருக்கு உண்டான விஷயமே இவர்கள் இவ்வளவு கமுக்கமாகவும் வெளியே தெரியாமலும் செய்கிறார்கள் என்றால் சாதாரண ஆட்களுடைய நிலைமை பாஜகவில் என்ன? அப்போ பாஜக உள்ள ஒருத்தர் போறாங்கன்னா அவர்களை கோபுரத்தில் வைக்கவும் அடுத்த நாளே இந்த மாதிரி அவருடைய எம்எல்ஏ பென்ஷனுக்காக இன்னும் ஒண்ணு, இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷன் படி ஆட்டோமேட்டிக்கா வர வேண்டிய விஷயம். ஆமா
அதுலதான் ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க சொல்வதை போல ஒருவர் வந்துட்டு அவர் எம்எல்ஏ பென்ஷன் வாங்கிட்டு தான் இருந்தாரு, அவர் ஆளுநரா மாறுகிறார், வைஸ் பிரசிடண்டா மாறினோடனே அந்த பென்ஷன் நிப்பாட்டப்படுது. இப்போ அதுல இருந்து ராஜினாமா பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்கா பென்ஷன் வந்துடணும்ல, ஒரு விண்ணப்பம் செய்யக்கூடிய அளவுக்கு ஏன் அந்த நிலைமை வருது அப்படின்ற ஒரு கேள்வி.
ஆமா.
இன்னொருன்னு, ஃபார்மர் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு அவர் வீடு கொடுக்கணும் அவருக்கு தனியா.
ம்.
ஆனா இன்னமும் அவர் வந்து அந்த அரசு பங்களால தான் இருக்கிறாரு. இப்போ அவரை வந்து காலி பண்ணி இன்னொரு பிரைவேட்டான ஒரு வீடை கொடுப்பதாக சொல்றாங்க. அதற்குமே அவர் விண்ணப்பம் கொடுத்தும் இன்னும் அவருக்கு வீடு என்பதும் அலாட் பண்ணவே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது, தனக்கு பிடிக்காதவர்கள் எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் அவர்களை இப்படிதான் பாஜக நடத்தும் அப்படின்னு சொல்லி பார்ப்பதா எப்படி புரிஞ்சுக்கிறது?
தனக்கு தேவை உள்ளவர்களை தூக்கி வைத்து கொண்டாடும் இதே பாஜக. நம்ம ஊர்லயே அதுக்கு எக்ஸாம்பிள் அண்ணாமலை இருக்கிறார், ஆஹ் தமிழிசை இருக்கிறாங்க. தூக்கி வைத்து கொண்டு கொண்டாட பாஜக அடுத்த நாளே அவர்களுடைய தேவை தீர்ந்து விட்டால் என்ன செய்யும் என்பதற்கான மிகச்சிறந்த சான்று துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஒருத்தர். என்ன இப்போ நீங்க ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒண்ணு, அவர் ராஜஸ்தானுடைய எம்எல்ஏவா இருந்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரை நினைக்கிறேன். அவர் ராஜஸ்தான் எம்எல்ஏ வந்திருக்காரு. அதனுடைய பென்ஷனை கேட்கிறாரு. இவருடைய வயது மூப்பினால் முப்பத்தி எட்டாயிரத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் இவருக்கு பென்ஷன் மாசம் மாசம் வரணும். ரெண்டாவது, இவர் வைஸ் பிரசிடண்டா இருந்தார் இல்லையா, இதுக்காகவே துணை குடியரசுத் தலைவர் பென்ஷனே இவருக்கு வரும்.
இவர் ரிசைன் பண்ணியிருந்தாலுமே ஆஸ் பர் the class இவருக்கு வைஸ் பிரசிடென்ட் பென்ஷனே வர வேண்டியதுல இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்திய குடியரசு வரலாற்றிலேயே இவர் தான் இந்த மாதிரி ரிசைன் பண்ணியிருக்காரு. வேற யாருமே பண்ணதில்லை. எல்லாரும் வந்து பிரசிடென்ட் போஸ்ட் கிடைச்சு போயிருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் கிடைச்சு ரிசைன் பண்ணிருப்பாங்க. இவர் மட்டும் தான் இதுவரை seventy five years of independence ஹிஸ்டரியில இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரி எழுதி கொடுத்து அன்னைக்கே போனது. அப்ப இவருக்கு உண்டான அந்த பென்ஷன்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் ஆகி இந்நேரம் அவருக்கு அதை வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். பட் அதை இவரையே வந்து லெட்டர் போட்டு கேட்க வைக்கிற நிலைமை எதனால்? மக்களை நம்ப வைப்பதற்காகவா? ஜெகதீப் தன்கர் ருட்டீனா தான் அவர் போயிட்டு இருக்காரு, ருட்டீனா அவர் வந்து ரெசிக்னேஷன் வாங்கினாரு, இப்ப ருட்டீனா அவர் அவருடைய பென்ஷனை கேட்கிறாரு. இதெல்லாம் யாரை நம்ப வைக்க? ஏன்னா ஒரு சாதாரண குமாஸ்தாவாக இருந்தாலும் அவர் ரிட்டையர்மெண்ட் வந்த பிறகு அவருடைய விஷயத்தை கிளைம் பண்ணக்கூடிய அவசியமே இல்லை. அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கக்கூடிய விஷயங்கள். இவர் போயிட்டு ராஜஸ்தான்ல எனக்கு பழைய எம்எல்ஏ இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கிற அளவு பாஜக அவரை நிர்பந்திக்கிறதா? அவர் அப்படி செய்தால்தான் மக்கள் நம்புவார்கள், மக்களுடைய நம்பகத்தன்மை குறைகிறது, மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள், இதை பற்றி மக்கள் பேசுகிறார்கள், அதை மடைமாற்ற இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறதா? இதற்கு மீண்டும் சொல்றேன், ஸ்கேப் கோட் யார்? ஒரு துணை குடியரசுத் தலைவர், அவங்களுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட் வைத்திருந்தவருடைய விஷயத்தையா இவ்வளவு தரம் தாழ்ந்து இவ்வளவு லோவா போய் செய்யற அளவு தேவை என்ன இருக்கிறது? அப்படியே அவர் கேட்டிருந்தாலும் இதை வெளிப்படையாக மிகப்பெரிய செய்தியாக அறிவிக்க வேண்டிய, பறைசாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ யாரை நம்ப வைப்பதற்காக, யாருக்காக நீங்க இதெல்லாம் செய்றீங்கிற கொஸ்டின் ஆட்டோமேட்டிக்கா வருது இல்ல?
அவர் விண்ணப்பம் கொடுக்கறதே பிரைவேட்டா தான் கொடுத்திருக்கிறாரு. அது செய்தியாகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை.
எஸ்
இது வரைக்கும் யாருக்கும் அப்படி செய்தியானதும் இல்லை.
எஸ்
யாரும் விண்ணப்பம் அப்ளை பண்ணாங்க அப்படின்றது இது வரைக்கும் வந்தது இல்லை.
தேவையில்லை.
ம்.
அப்படி இல்ல, நாம இது ஆக்சுவலா விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது பேசுறோம். அப்படியே அவர் விண்ணப்பித்து இருந்தாலும் இதை செய்தியாக்க வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் கேள்வி.
ம்.
அப்போ யாருக்காக, யாரை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக, யாரை நம்ப வைப்பதற்காக நீங்க இந்த நாடகத்தை செய்றீங்கன்னு ஆட்டோமேட்டிக் கேள்வி வருது இல்லையா? அப்போ என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் இதெல்லாம் சொல்லிட்டீங்களா? சிபி ராதாகிருஷ்ணன் சார் இந்த மாதிரி நீங்களும் இந்த மியூசிக்கல் சேர் தான், இந்த மியூசிக்கல் சேர்ல எப்ப வேணாலும் உங்களை தூக்கிடுவோம், நீங்களும் ரெடியா இருங்க, இந்த மாதிரி ஏதாவது நீங்க லெட்டர் கிட்டலாம் வச்சுங்க ரெடியா, எப்ப வேணாலும் கொடுக்க வேண்டியிருக்கும், எங்க பிரதமர் உடனடியா வாழ்த்து சொல்றாரு, அதான் நீங்களும் ரெடியா இருங்கன்னு சொல்லிட்டீங்களா? எங்க ஒரு குடியரசு துணை குடியரசுத் தலைவராக இருந்தவருக்கு ஒரு சென்ட் ஆஃப் வைக்க முடியாதாங்க? உடம்பு சரியில்லாம போயிட்டாரு, அடுத்த வாரம் பத்து நாள் கழிச்சு டேபிள் டென்னிஸ் விளையாடுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு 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 சின்ன ஹால்ல எல்லா எல்லா எம்பிசியும் வர சொல்லி. ஏன்னா அந்த பார்லிமெண்ட் அட்டாக் டைம்ல இப்ப ரீசெண்டா வந்த அந்த பார்லிமெண்ட் இதுல வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு எம்பியை ஒரே சிக்னேச்சர்ல சஸ்பெண்ட் பண்ணவருங்க. அவ்வளவு பவர்ஃபுல்லான குடி துணை குடியரசுத் தலைவர். அவருக்கு நீங்க செய்யக்கூடிய கண்ணியம் இதுதானா? சி பி ராதாகிருஷ்ணன் போறாரு ஏர்போர்ட்டுக்குன்னா நாலு மத்திய மந்திரி போயிட்டு அவருக்கு மாலெல்லாம் அணிவிச்சு சால்வெல்லாம் போட்டு கையோட கூட்டு வரீங்க. ஒருத்தர் உடம்பு சரியில்லை எழுதி வச்சுட்டு போனார், அவரை ஹாஸ்பிட்டல்ல போய் ஏதாவது பார்த்த பிறகு போட்டோ வந்துச்சா? நான் பார்க்கல. அவரு யாராவது சென்ட் ஆஃப் பண்ண மாதிரி போட்டோ வந்துச்சா? நான் பார்க்கல. அவர் வீட்டுல போய் யாராவது விசாரிச்ச மாதிரி ந- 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 நட்டா அவர்களோ மோடி அவர்களோ அவங்க எல்லாம் கூட வேண்டாங்க. அந்த மாநில ராஜஸ்தான் மாநிலத்தோட பாஜக ஆள் யாராவது போனாங்களா? டெ- டெல்லியோட முதல்வர் இப்ப முதல்வர் போனாங்களா? பாஜக முதல்வர் போனாங்களா? பார்த்தோமா? அந்த செய்தி வந்துதா? அந்த மாதிரி செய்தி எல்லாம் வராமல் இது போன்ற ப- அவரு வந்து ப- இதுக்கு பென்ஷன் கேட்கிறாரு செய்தி வருது இல்லையா? இதுவே எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? அது அது அதை வந்து திட்டமிட்டு பண்ற அவமானம் தானே.
அதுலதான் ஒரு கேள்வி வருது என்னன்னா, இவ்வளவு அவமானங்களை ஏன் jagdeep dhankar தாங்குகிறார்? அதை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கான அந்த காரணம் என்ன? bjp ஒருவரை வந்து அட்டாக் பண்ணது, இல்ல அவங்கள நசுக்குறாங்க, இல்ல அமைதியா இருன்னு சொன்னாங்கன்னா அமைதியாக போகக்கூடிய ஒரு சூழல் துணை குடியரசுத் தலைவருக்கு வருகிறது அப்படின்றது ஒரு பாயிண்ட். ஆனா jagdeep dhankar அப்படிப்பட்ட ஒரு நபரா? எதையா இருந்தாலுமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நபர், நீங்க சொன்னதை போல நீதிமன்றத்தை கேள்வி கேட்ட ஒரு நபர், அப்படி வெளிப்படையாக பேசிய நபர், ஆளுநர் ரவி அவர்கள் கூட இங்க மாநாடு நடத்தினப்ப இங்க வந்து கலந்து கொண்ட ஒரு நபர், ஏன் இவ்வளவு தூரத்திற்கு அடிபணிந்து போகிறார் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல?
ரொம்ப சிம்பிள், அழுத்தம் தாங்க. நீ அதாவது everything is with the dictatorship, they are he is been dictated. இதை மட்டும் தான் நீ செய்யணும். நூத்தி நாற்பத்தி ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணணுமா? நீ பண்ணணும். எதிர்த்து கேள்வி கூட ஏன் பண்ணணும் என்னன்னு கேட்க கூடாது. supreme court ஐ பத்தி நீ இப்ப ஏன்னா இவருக்கு வந்து ஜுடிஷியல் இம்யூனிட்டி இருக்குங்க. இவர் வந்து போஸ்ட்ல இருக்கும்போது he has a judicial immunity. இப்படி ஜே பி நட்டாவோ அமித்ஷாவோ பேசிட முடியாது ஒரு supreme court ஐ பத்தி. ஆனா வைஸ் பிரசிடென்டோ வைஸ் பிரசிடென்டோ பேசலாம், பிரசிடென்ட் கூட பேச மாட்டாங்க. ஆனா இவர் மாதிரி இருக்கிற போஸ்டுக்கு பேச, ஏன்னா ஜுடிஷியல் இம்யூனிட்டி உண்டு இவங்களுக்கு. இவங்க மேல எதுவும் கேஸ் போடணும் எதுவும் பண்ண முடியாது. அதனால அவரை வைத்து ஒரு பாஜகவின் சாதாரண மூன்றாம் கட்ட பேச்சாளர் பேசுற அளவு பேசிக் கொண்டிருந்தார். அவ்வளவு தூரம் வந்து எதிர்த்து பேசிக் கொண்டிருந்தார். அதுதான் சொல்றேன் இல்லையா, this is pure dictatorship. என்ன அவர்கள் சொல்றார்களோ அதை செய்ய வேண்டிய நிலையில் தான் ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருந்தார் இந்த ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு நாம எல்லாம் வெட்கப்பட வேண்டிய விஷயம். அப்போ அவருடைய ஒவ்வொரு முடிவையும் அவர் தன்னிச்சையாவே எடுக்கவில்லை கடந்த மூணு வருஷமாங்கிறத வெட்ட வெளியா தெரியுது.
அப்ப இதுவரை அவர் செய்தது எல்லாமே it was a pure dictation. அவர்கள் என்ன சொல்றார்களோ அதை இவர் அப்படியே நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். அந்த விஷயம் இப்போதும் தொடர்கிறது. இவருக்கு எதிர்த்து கேள்வி கேட்க விஷயம் ஒண்ணுமே இல்லை அங்கிறது தானே தெரியுது.
இல்ல, இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா சி பி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டை சேர்ந்தவரை நாங்க வந்து துணை குடியரசுத் தலைவராக நிறுத்துறோம், இதனால தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பலன்கள் வரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமில இருந்து பாஜக தலைவர்ல இருந்து எல்லாருமே சொல்றாங்களே.
என்ன வரும்னு யாராவது சொன்னாங்களா? இப்போ மூணு வருஷமா இவர் இருந்தாரு ஜெக்தீப் தன்கர். ராஜஸ்தானுக்கு என்ன போயிருச்சு? பீகாருக்கு தான் ஸ்பெஷல் அலவன்ஸ் போச்சு, ஆந்திராக்கு தான் ஸ்பெஷல் அலவன்ஸ் போச்சு, அப்படிதானே? ராஜஸ்தானுக்கு ஏதாவது ஸ்பெஷல் அலவன்ஸ் ஒரு பத்தாயிரம் கோடி போச்சா இவர் இருந்ததுனால? ராஜஸ்தானுக்கு ஏதாவது ஒரு நாலு கார் தொழிற்சாலை போச்சா?
ம்.
ராஜஸ்தானுக்கு இவங்க ஏதாவது டாக்ஸ் சப்சிடி பண்ணாங்களா?
ம்.
ராஜஸ்தானுக்கு இவங்க ஏதாவது ஜிஎஸ்டி டபிள்யூஷன்ல ஏதாவது மாத்துனாங்களா ஜெக்தீப் தன்கருக்காக? ஒருவர் ஒரு மாநிலத்தில் பிறந்து விட்டார், ஒரு இனம் சார்ந்தவராக இருந்து விட்டார், ஒரு மொழி பேசுவராக இருந்து விட்டார் மட்டும் இந்த மாதிரிப்பட்ட கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல அவரை வச்சுட்டு அந்த மாநிலத்துக்கு இதனால வளர்ச்சி அடையும்னு சொல்லி ஏமாற்றுகிறார்கள் என்றால் அதை விட அடிமுட்டாள்தனம் எதுவுமே இல்லை என்பதற்கான அடுத்த சான்று ஜெகதீப் தன்கர். ஏன்னா பாஜகவுடைய சித்து விளையாட்டுகளில் இதையும் ஒன்று நாம் வழக்கமா பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க ஒரு ஒரு சமூகத்தை அப்பீஸ்மெண்ட் செய்யறதுக்கு, ஒரு ஒரு சமூகத்தை அப்பீஸ்மெண்ட் செய்யறதுக்கு ஒருவருக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து விட்டு அந்த சமூகத்தையே இவர்கள் வந்து மேலோங்க வைத்த மாதிரி நாங்க தான் டெவலப் பண்ண மாதிரி பேசிக் கொண்டிருப்பது வந்து அவர்களுடைய வழக்கம். அதில் தான் ஜெகதீப் தன்கரும் ஸ்கேப் கோட் ஆனார். இப்போ சி பி ராதாகிருஷ்ணனை வைத்தும் அவங்க நம்ம கிட்ட விளையாடுறாங்க. பட் ஜாட் சமூக மக்கள் வேண்டுமானால் ஏமாந்திருக்கலாம். இதுல அவர்களை வேணால் பாஜக ஏமாத்தி இருக்கலாம். ஏமாற்றி விட்டதுதான் சில மக்கள் அவர்கள் ஏமாந்தார்கள் தான். ஆனா தமிழ்நாடு அப்படி வாய்ப்பே இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக நன்றாக தெரியும் இவர்களுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு விஷயம் தமிழ்நாட்டு மக்கள் முன்னரே கணித்துக் கொள்வார்கள். அதுதான் அதனால அவங்களுக்கு பிரச்சனையே. பாஜகவோட மிகப்பெரிய பிரச்சனை என்னடா, என்னடா நம்ம சொல்றதுக்கு முன்னாடி இவனுக்கு யோசிக்கிறானுங்கன்னு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான். நம்ம இன்னும் சொல்லவே இல்லை, அதை நம்ம இன்னும் அதை செயல்படுத்தவே இல்லை, இவனுங்களே யோசிச்சு நம்மளுக்கு பதில் சொல்றானுங்களேன்னு பயம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.